வைத்தியர் அர்ஜுனா அவர்களுக்கு இன்று பிறந்த நாள். இந்த பிறந்த நாளை முன்னிட்டு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் பல விடயங்களை குறித்து மனம் திறந்து பேசியிருக்கிறார். அதிலே அவருடைய சிறு வயது காலங்களில் அவர் பட்ட துன்பங்கள், தற்பொழுது அவருடைய பிறந்த நாள் எப்படி கொண்டாடப்பட்டு கொண்டிருக்கிறது, இந்த அரசியல் களத்திலிருந்து எச்சூழலிலும் தான் பின்வாங்கப் போவதில்லை, தன்னுடைய மரணம் இந்த குறிப்பிட்ட வடக்கு பகுதியில்தான் தன்னுடைய மரணமும் தன்னுடைய இறுதி சடங்கும் நடைபெறும் வேண்டும் என்கின்ற பல விடயங்களை மையப்படுத்திய செய்திகளை வைத்தியர் அர்ஜுனா இன்று தன்னுடைய பிறந்த நாள் செய்தியிலே குறிப்பிட்டிருக்கின்றார். இந்த காணொலிக்குள் நாம் செல்வதற்கு முன்பாக வைத்தியர் அர்ஜுனாவிற்கு நம்முடைய வாழ்த்துக்களை சொல்லிக்கொண்டு இந்த காணொலிக்குள் செல்வது சிறப்பு சேர்க்கும் என்று நான் நினைக்கின்றேன். அரசியல் களம் என்பது ஒரு வித்தியாசமான ஒரு போராட்ட களம். இங்கு சுயநலத்தில் பயணிக்கக்கூடிய தலைமைகள் தான் அதிகம். மக்களுடைய நலன்களை நினைத்து கொண்டு பயணித்திருக்கக்கூடிய தலைவர்கள் ஒரு சிலர் தான், விரல் விட்டு எண்ணக்கூடியவர்கள் தான் இருந்திருக்கிறார்கள். இது எந்த அரசியல் களத்தை எடுத்து பார்த்தாலும் இதுதான் பதிவாக இருக்கின்றது. மக்கள் நலத்தை மையப்படுத்தி ஏதாவது ஒரு தலைவர் தோன்றுகின்ற பொழுது அவருக்கு மக்களிடம் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் என்பதை விட தங்களுடைய உறவாக அவரை பார்த்து கொள்வார்கள். அப்படி உறவாக பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த தலைவரை, தங்களுக்கு மிகவும் நேசித்த அந்த தலைவரை தங்களுடைய வழிகாட்டியாக கொள்ள வேண்டும் என்பது மக்கள் எப்பொழுதுமே எடுக்கக்கூடிய முடிவு. அப்படித்தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடிய தலைவர்கள் இந்த உலகத்திலே திரும்பி பார்க்கக்கூடியவர்களாக மாறிவிடுகிறார்கள். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் ஒரு மாற்றத்தை கொண்டு வர வேண்டும் என்கின்ற நிலைப்பாட்டில்தான் அவர் அரசியல் களத்திற்குள் வருகிறார். ஒரு அரசியல் களத்திற்குள் வந்த ஒரு தனிப்பட்ட மனிதர் இவ்வளவு விமர்சனங்களை தாங்குவாரா என்ற கேள்வியை வைக்கின்ற பொழுது, என்னை பொறுத்த மட்டில் உலகத்திலே அதிக விமர்சனங்களை தாங்கிய ஒரு மனிதராக வைத்தியர் அர்ஜுனா இருந்திருக்க கூடும் என்பதுதான் என்னுடைய கணிப்பு. எவ்வளவு விமர்சனங்கள் வைத்தியர் அர்ஜுனா ஏதாவது ஒரு செயல் செய்வதற்கு முன்பாக எவ்வளவு விமர்சனங்களை அவர் சந்திக்க வேண்டியதாக இருக்கின்றது. ஒன்றுமில்லை, தன்னோடு சகோதரி ஒருவரை அழைத்து கொண்டு செல்லக்கூடிய களத்தை எடுத்த பொழுதே அது சார்ந்து வந்த விமர்சனங்கள் கூட நம் காதுகளால் கேட்க முடியாத அளவிற்கு இருந்தது. இன்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடி இருக்கின்றார். எனவே அந்த பிறந்த நாளை கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய இந்த மாற்றத்தின் தலைமை வடக்கு கிழக்கு பகுதியில் ஒரு அறியக்கூடிய தலைமையாக இப்பொழுது மாறியிருக்கிறது. மக்கள் சார்ந்த களத்தில் ஒரு அங்கீகரிக்கப்பட்ட தலைமையாக இது மாற வேண்டும். அந்த அங்கீகாரத்தின் அடிப்படையில் மக்களுக்கான விடிவுகளை பெற்றுக் கொடுக்கக்கூடிய தலைமையாக இத்தலைமை மாற வேண்டும் என்பதுதான் இந்த பிறந்த நாளில் நாம் அவருக்கு கொடுக்கக்கூடிய வாழ்த்தாக இருக்கின்றது.
அவர் இன்று தலையிலே தன்னுடைய தலையை மொட்டை அடித்து கொண்டுதான் அவர் அமர்ந்திருக்கின்றார். எதற்காக இந்த மொட்டை அடித்தேன் என்கின்ற பொழுது தன்னுடைய தாயை மையப்படுத்திய செய்தியை எடுத்து வைக்கின்றார். என்னுடைய தாய்க்கு உடலிலே புற்றுநோய் பாதிப்பு ஏற்பட்டு விடுகின்றது. என் தாயை காப்பாற்றுவதற்கான முயற்சிகளும் அவருக்கு மருத்துவம் சார்ந்த செலவுகளை எடுப்பதற்கான முயற்சிகளும் எடுத்த அந்த நினைவுகள் என் மனதிற்குள் இன்றும் நிழலாடி கொண்டிருக்கிறது. என் தாயை எச்சூழலிலும் மறந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் இன்று என்னுடைய தலையில் இருக்கக்கூடிய அந்த தலையை மொட்டை அடித்து நான் இன்று வந்து அமர்ந்திருக்கின்றேன். இந்த மொட்டை என் தாயை நினைவுபடுத்தக்கூடிய ஒரு மொட்டை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். அப்படி சொல்கின்ற பொழுது அவர் கண்ணில் கண்களில் நீர் கோர்த்து விடுகிறது. அதாவது கடந்த காலங்களை நினைத்து பார்க்கின்ற பொழுது சில நேரங்களில் அது சுவாரஸ்யத்தை கொண்டு வந்து சேர்க்கும், சில நேரங்களில் அது வலிகளை கொண்டு வந்து சேர்க்கும். இங்கு வைத்தியர் அர்ஜுனா அவர்களுடைய கடந்த காலத்தில் வறுமையின் வலிகள் பல பதிவாகி இருந்தது என்பதை அவர் இங்கு குறிப்பிடுகின்றார். சிறு வயதில் தன்னுடைய பிறந்த நாளை கொண்டாட வேண்டும் என்கின்ற நினைப்பு மனதிற்குள், ஆனால் இந்த பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவது என்கின்ற கேள்வி அவர் மனதிற்குள் இருக்கக்கூடிய அதே சூழலில் அதற்கான ஒரு களம் அமையவில்லை. வறுமை அவரை விரட்டி கொண்டிருந்தது. ஒரு கட்டத்தில் நண்பர்களோடு சேர்ந்து நண்பர்கள் எல்லாம் உன்னுடைய பிறந்த நாளை கொண்டாடலாமே என்று சொல்லி உன்னுடைய பிறந்த நாளுக்கு எங்களுக்கு ஏதாவது செய் என்று சொல்கின்ற பொழுது அங்கு இருக்கக்கூடிய குளிர்பான கடைகளில் விற்கக்கூடிய அந்த குளிர்பானம் சார்ந்த விடயங்களை வாங்கி கொடுத்து தன்னுடைய பிறந்த நாள் விடயத்தை மையப்படுத்திய நகர்வுகளை அவர் எடுத்திருக்கிறார் என்கின்ற செய்தியை அவர் பதிவிடுகிறார். ஒவ்வொரு மனிதனுடைய பின்பகுதியை திரும்பி பார்க்கின்ற பொழுது அதிலே பல சோகமான பாதைகள் இருக்கிறது என்பதைத்தான் நாம் வைத்தியருடைய இந்த கருத்தில் இருந்து பார்க்க முடிகின்றது. வைத்தியருடைய இந்த பிறந்த நாளுக்கு அவருக்கு வந்திருக்கக்கூடிய வாழ்த்துச் செய்திகளின் எண்ணிக்கை எண்ண முடியாதது என்று குறிப்பிடுகின்றார். பலர், குறிப்பாக புலம்பெயர்ந்த தமிழர்கள் பலர் வெளிநாடுகளிலிருந்து தனக்கு வாழ்த்துச் செய்திகள் அனுப்பியதை விட அவர்கள் என்னுடைய அளவை அறியாது எனக்கான மேல் சட்டையை வாங்கி அனுப்பியிருக்கிறார்கள். அதுவும் அதிகப்படியான சைஸுகள் உள்ள, அதாவது அளவீடுகள் உள்ள அந்த சட்டைகள் என்னால் போர்த்தி கொண்டுதான் படுக்க முடியும் என்ற நிலையிலெல்லாம் இருக்கிறது. ஆனால் அவர்களுடைய அன்புகள் தான் என்னை வியக்க வைக்கிறது. நான் அனைவருக்கும் குறிப்பிடுவது ஒன்றுதான், எனக்கு நீங்கள் இதுபோன்ற சட்டைகள் எல்லாம் வாங்கி அனுப்புவதை தவிர்த்து விடுங்கள் என்று ஒரு அன்பின் ஒரு கட்டளையும் வைத்தியர் அவர்கள் எடுத்து வைத்திருக்கின்றார். அதுபோல தன்னுடைய தந்தையார் பட்ட கஷ்டங்கள், தங்களுடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணை மையப்படுத்தி அவர்கள் பட்டு கொண்டிருந்த இன்னல்கள், இவைகளை மையப்படுத்திய விடயங்களை எல்லாம் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் எடுத்து வைத்தார். ஆனால் வைத்தியர் அர்ஜுனாவை மையப்படுத்தி பரவலாக பேசப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு விடயம், வைத்தியர் அர்ஜுனாவுடைய நாடாளுமன்ற உறுப்பினர் பதவி பறிக்கப்பட்டு விடலாம். இந்த வழக்கு வருகின்ற இரண்டாம் தேதி ஒரு விசாரணைக்கு வருகிறது. அப்பொழுது இதற்கான முடிவு தெரிந்துவிடும் என்கின்ற கருத்துகள் பரவலாகவே பேசப்படுகின்றது. வைத்தியர் அர்ஜுனா அதை குறித்து ஒரு தெளிவான ஒரு நிலைப்பாட்டில் இருக்கின்றார். எனக்கு இருபத்தி ஏழாயிரம் பேர் வாக்களித்திருக்கிறார்கள். இந்த இருபத்தி ஏழாயிரம் பேரும் நீங்கள் எப்படி நாங்கள் வாக்களித்தவருக்கு நீங்கள் இந்த பதவி சரியில்லை என்ற களத்தை எடுக்க முடியும் என்று ஒரு போராட்ட களத்திற்குள் சென்றால் இந்த அரசு பின்வாங்கக்கூடிய களம் அமைந்துவிடும் என்ற ஒரு கருத்தை பதிவிட்டிருக்கிறார். இது நடைமுறைக்கு சாத்தியமா என்கின்ற கேள்விகள் மனதிற்குள் எழும்புகின்றன. ஆனால் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் நாடாளுமன்ற பதவியிலிருந்து வெளியேறக்கூடிய ஒரு களம் அமைந்தால் கண்டிப்பாக அந்த இடத்திலே சகோதரி கௌசல்யா அவர்களை கொண்டு வைப்பதற்கான நிகழ்வுகளை அவர் கையில் எடுப்பேன் என்கின்ற விடயத்தை மிக தெளிவாக தெரிவித்து விட்டார். அதுபோல வைத்தியர் அர்ஜுனா தன்னுடைய கனவை எடுத்து வைக்கின்றார். வடக்கு பகுதியை நான் சிங்கப்பூர் போல மாற்றுவதற்கான முயற்சிகளை எடுப்பேன். மக்களுக்காக இந்த களத்திலே நான் தெளிவாக இருப்பேன். அரசியலை விட்டு நான் எச்சூழலிலும் பின்வாங்கப் போவதில்லை. அதுவும் குறிப்பாக என்னுடைய பிறந்த நாளில் அதை நான் பதிவு செய்கின்றேன். அரசியலிலிருந்து நான் பின்வாங்க போவதில்லை. என்னுடைய களம் இந்த அரசியல் களம்தான். மருத்துவமா அரசியலா என்றால் தற்பொழுது உள்ள சூழலில் மக்களை மையப்படுத்தி நான் அரசியல் என்கின்ற களத்திற்குள் தான் நான் செல்வேன். மக்களுக்காக நான் இறப்பை சந்திப்பதற்கு நான் தயாராக இருக்கின்றேன். ஒருவேளை நான் இறந்துவிட்டால் என்னை இந்த சாவகச்சேரியிலே என்னை எரிவிட்டு விடுங்கள். இந்த மண்ணிலே என்னுடைய உடல் எரிக்கப்பட வேண்டும். அதுவும் என்னுடைய பிறந்த நாளில் என்னுடைய மரணத்தை குறித்து பேசுகிறேன் என்று நீங்கள் கவலைப்பட்டு விடாதீர்கள். நான் மக்களுக்காக வாழ்கிறேன் என்பதை பறைசாற்றுவதற்கான ஒரு நிகழ்வைத்தான் எடுத்து வைத்துக் கொண்டிருக்கிறேன் என்று வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் தன்னுடைய பிறந்த நாளை மையப்படுத்தி வெளியிட்டிருக்கக்கூடிய கருத்துகளிலே பதிவிட்டிருக்கின்றார். இதில் வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியலில் இருந்து நான் விலகப் போவது இல்லை என்கின்ற அந்த வார்த்தை தமிழ் மக்கள் மத்தியிலே ஒரு நம்பிக்கையை ஊட்டக்கூடிய வார்த்தையாக மாறியிருக்கிறது. எங்களுக்காக ஒருவர் இருக்கிறார் என்கின்ற விடயத்தை பறைசாற்றக்கூடிய விடயமாக அது மாறியிருக்கிறது. எச்சூழலும் எங்களை விட்டு கொடுக்காத ஒரு தலைமையாக இருக்கிறார் என்கின்ற விடயங்கள் இங்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் அரசியலில் தொடர வேண்டும் என்று அவர் எடுத்திருக்கக்கூடிய இந்த முடிவுக்கு பாராட்டுகள். சிங்கப்பூர் போல் வடக்கு பகுதியை மாற்றுவேன் என்ற தொலைநோக்கு சிந்தனைக்கு, அந்த மாற்றத்தின் வழிதேடலுக்கு ஒரு வாழ்த்துக்கள். கண்டிப்பாக காலம் அவருக்கான அங்கீகாரத்தை கொடுக்கும். அந்த அங்கீகாரம் கிடைக்கின்ற நேரத்திலே அவர் இதுபோன்றே மக்கள் சார்ந்த களத்தில் இருக்க வேண்டும், இருப்பார் என்கின்ற நம்பிக்கையோடு அவருக்கு வாழ்த்துக்களை சொல்வதில் PEPPER AND SALT NEWS என்கின்ற இந்த வலையொலி பெருமை கொள்கிறது.
உங்கள் அனைவருக்கும் ஒரு வேண்டுகோள், எங்களுடைய வலையொலியை நீங்கள் பகிர்ந்தளியுங்கள். நாங்கள் வெளியிடக்கூடிய காணொலிகள் உங்களை சீண்டிக் கொண்டிருக்கும், தீண்டிக் கொண்டிருக்கும், உங்களோடு கருத்துக்களை பேசிக் கொண்டிருக்கும். என்றும் நன்றியுடன் இன்பா.